வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் ஐம்பது, மயக்கம் தெளிய வேண்டும் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. சாதி, மத, தேச, மொழி, இனம் இவற்றால் தங்களையே உலக மக்களிடம் இருந்து பேதித்து கொண்டு பிற மக்கள் தம்மை பிழையான வார்த்தைகளால் வெறுத்து பேசும் நீதிக்கே முரணான செயலை கூட நிச்சயமாய் இது உயர்ந்த பண்பாடென்று வாதிக்கும் கூட்டமும் நம் சகோதரர்தாம். வழி தெரிந்து தெளிவடைய வாழ்த்துவோமே. மக்கள் எப்படியோ ஜாதி, மதம், மொழி, இனம், தேசம் என்றவற்றின் மீது அதிக பற்று கொண்டு விடுகிறார்கள். இந்த பற்றின் காரணமாக மக்கள் தங்களை மனித சமுதாயத்திடமிருந்து பிரித்து கொள்கிறார்கள். ஒரு குழுவினராக அப்படி பிரித்து கொண்ட பிறகு ஒருவரை பிறர் அல்லது ஒரு குழுவை பிற குழுவினர் வேறுபடுத்தி கொண்டு பகை, பிணக்கு, போர் இவற்றை பெருக்கிக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த வேறுபாட்டு உணர்வுகளில் சிக்கிக் கொண்டிருப்பவர்கள் யாரெல்லாம் அமைதிக்காக ஒற்றுமைக்காக பாடுபடுகிறார்களோ அவர்களையே குறை சொல்வதும் அவர்களை அவமதிப்பதும் அவர்களை வெறுப்பதும் காலம் காலமாக சரித்திரத்தில் அரங்கேறிக்கொண்டே இருக்கிற நிகழ்ச்சிகள். இயேசுபிரானுக்கு ஒரு சிலுவை, சாக்ரட்டிஸ்க்கு விஷம், நபிகள் நாயகத்திற்கு கல்லால் அடி, இப்படி எண்ணற்ற கொடும் செயல்களை நாம் வரலாற்றில் பார்க்கிறோம். என்ன காரணம்? இந்த ஒரு ஃபெனாட்டிக் அட்டாச்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, பைத்தியக்காரத்தனமாக பிடிச்சிக்கிட்டு தொங்குறது. இதெல்லாம் தான் மனித குலத்திற்கு எதிரான விஷயங்களாக இருக்கு. இன்றைக்கு விஞ்ஞானம் வளர்ச்சி பெற்றிருக்கும் இந்த காலத்தில் தயவு செய்து நாம் இந்த பற்றுகளிலிருந்து, இந்த கற்பனை பேதங்களிலிருந்து விடுபடுவோம். அது மட்டுமல்ல, அந்த கற்பனை பேதங்களில் சிக்கிக் கொண்டிருப்பவர்களையே நம் சகோதர சகோதரிகளாக ஏற்றுக்கொண்டு அவர்கள் அறிவும் உயர்ந்து வருவதற்கு வாழ்த்துவோம். நமக்கு அவர்கள் மீது எல்லளவும் வெறுப்பு இருக்கக்கூடாது. அவர்களும் நம் சகோதரர்கள்தான். அவர்கள் அறிவு உயர்வதற்கு நாம் அவர்களையும் நாள்தோறும் வாழ்த்தி வாழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.